45 ரூபா சொல்லுதுங்க.
கண்ணு மாடுங்களா?
ஆமாங்க.
கண்ணு காலையில் கிடாரிண்ணா? காலை கண்ணுங்க.
ஆமாங்க.
நாட்டு மாடுங்களாண்ணா?
ஆ
எத்தனை பல் மாடுங்கண்ணா?
ரெண்டுங்க.
2 பல் மாடு.
ம்.
ஓகே. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
பால் நவால் நவால் வருங்க.
நவால் நவால் எதிர்பார்க்கலாங்க.
ம். ஆ
இது அட்ஜஸ்ட் பண்ணால் என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
ஒரு 40 ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
ஒரு 40 ரூபா ஃபைனல் பண்ணலாங்க.
ம்.
ஓகேங்க. 2 பல் கிடாரிண்ணா?
ஆமாங்க.
2 பல் கிடாரி. ஒரு நாளைக்கு 4 லிட்டர் கறக்குங்கிற அப்படி. நவால் நவால் காலையில் ஒரு நாள், சாயங்காலம் ஒரு நாள் 8 லிட்டர் கறக்குங்கிற அப்படி. கிடாரி கண்ணோட சேர்த்து இப்போ ஒரு 40 ரூபா ஃபைனல் பண்ணலாம். மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளுது?
47 ரூபா சொன்னேங்க. 6 பல்லு.
47ங்க.
ஆங்க.
6 பல்லுங்களா?
ஆமாங்க.
கண்ணுங்கண்ணா?
கண்ணு கிடையாது கண்ணுங்க.
கிடாரி கண்ணு. போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா?
கிடையாது. ஒரு வாரம் தான் ஆகுதுங்க.
ஒரு வாரம் தான் ஆகுது. கிடாரி கண்ணு நல்லா செவலை அருமையாக இருக்குதுண்ணா கண்ணு.
ஆமாங்க. கண்ணு அருமையாக இருக்குங்க.
என்ன சிந்து ரகமா எப்படிண்ணா?
சிந்துராகம் தாங்க.
சரி சரி சரிங்க. விலை எவ்வளோ?
47ங்க.
47ங்க.
ஆங்க.
6 பல் கிடாரி.
ஆமாங்க.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
கறவை நேரம் 5 5 வருங்க.
ஒரு நேரத்துக்கு 5 லிட்டர் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாங்க.
ஆமாங்க. வரும் வருங்க.
ஓகேங்க. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாம்?
ஃபைனல் 40 ரூபாய்னா விட்டுலாங்க.
ஒரு 40 வரைக்கும் பார்க்கலாம்.
ஆங்க.
ஒரு 7 ரூபா குறைக்கலாங்கிறீங்க.
ஆமாங்க.
பரவாயில்ல. ஆனால் மாடு நல்லா அருமையான மாடு, நல்லா சேவை.
6 பல்லு ரெண்டாம் நேரத்துங்க. 6 பல்.
ஒரு நாள் இது தான்.
ஆமாங்க.
6 பல்னாலும் ரெண்டாம் நேற்று மாடு தான்.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க. மாடு சூப்பராக இருக்குதுண்ணா. மாடு நல்லா அருமையான செவலை மாடு.
மாடு நல்ல மாடுங்க.
கண்ணு கிடாரிங்கண்ணா?
கண்ணு கிடையாதுங்க.
கண்ணு அருமையான கண்ணு வரும். நல்லா வாட்ட சாட்டமாக இருக்குது.
ஆமாங்க.
40 ரூபா வரைக்கும் கொடுக்கலாங்க அப்படிங்க.
எதை போய் பாருங்க. கதவு நேரம் நான் அவ்வளோ நேரம்
ஹலோ வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
என்ன பண்ணுறீங்க? ஜாலியாக நின்றுட்டீங்க இந்த வாரம்.
என்ன பண்ணுறது?
இந்த வாரம் வியாபாரம் எப்படி பரவாயில்லையா?
வியாபாரம் ஓரளவுக்கு பரவாயில்லை.
மாடு இது ஒன்று தான் கொண்டாந்தீங்களா, ரெண்டு கொண்டாந்தீங்களா?
ரெண்டு இருக்குது. அதான் சேவலை ஒன்று வாங்கினதுக்கு வாங்கியிருக்கு.
ஓ, செவலைன்னு கொண்டு வந்துக்கிறீங்க. ஓகே ரைட். ஓ, செவலை வாங்கி வைக்கிறீங்க. இது என்ன விலைங்க சொல்கிறீங்க இந்த வெள்ளை?
45 ரூபா சொல்லுச்சு.
45ங்க. சென்னைங்களா?
சரி, இன்னொரு 10 நாள் ஆகும் கன்று போட.
10 நாள் கன்று போட்டுருங்க.
கன்று போட்டுக்கும்.
எத்தனை பல்லு மாடுங்கண்ணா?
ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி.
ஒரு தலைச்சங்கடாரி தானே அது?
ஆ
சரி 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 ஓகே. மாடு கொஞ்சம் உறிஞ்சி சாதம் கட்டி தெரிய மாட்டேங்குது.
ஆ
தலைச்சங்கடாரி அருமையான மாடுங்க.
ஆ நல்ல மாடு.
ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
சின்ன மாடு.
சின்ன மாடு. இல்லை எப்படிண்ணா பல்லு இப்போ தான் தலைச்சங்கடாரி ரெண்டு பல்லு கிடாரி.
பல்லு ரெண்டு பல்லு.
ஒரு 10 நாள் கன்று போட்டுங்கிறீங்க.
10 நாள் கன்று போட்டுக்கு.
இது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஒரு 4 3 வாக்கில் தலைச்சி நீத்துக்கு.
தலைச்ச நேரத்துக்கு ஒரு காலையில் ஒரு 4, சாயங்காலம் ஒரு 3, ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
3 வாக்கில் 7 லிட்டரு பார்க்கலாம்.
சரி சரிண்ணா. அண்ணா நம்ம ஊர் மாடாண்ணா வெளியூராண்ணா?
நம்பூர் மாடு தாங்க, லோக்கல் மாடு.
நம்ம ஊர் லோக்கல் மாடே தான்.
சேவலை என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க?
செவலை 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
35க்கு வாங்கிக்கிறீங்க.
6 பல்லு.
6 பல் கிடாரிங்களா?
ஆ சரிங்கண்ணா.
சென்னைங்களா எப்படிங்கண்ணா அது?
அது ஒரு இன்னும் 20 நாள் ஆயிரும்.
சென்னை தான். ஓ, 20 நாள் கன்று போட்டுக்கோ.
ஆமாங்கண்ணா.
ஓகே, என்ன விலைக்கு வாங்கினீங்க?
35க்கு.
35. இப்போ என்ன விலைன்னா கொடுக்கலாங்க இது?
ஆ ஏதோ ஒரு 1000 2000 வந்தால் கொடுத்துற வேண்டியது.
ஒரு 1000 2000 தான் கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துற வேண்டியது.
அது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் மாடு ஒரு நோட்டத்துக்கு?
பால் அது ஒரு 4 3 வாக்கலாங்கண்ணா. அதுவுமே அது கொஞ்சம் பாங்கு கட்ட வேணும்.
அதுவும் அந்தளவுக்கு பாங்கு வேண்டாம் வேணுங்க. Okay right. இந்த மாடு என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா? வெளில
இது ஏதோ ஒரு 1000 2000 உடஞ்சுன்னா கொடுத்துர்லாங்கண்ணா.
உடஞ்சா கொடுக்கலாம்.
கொடுத்துர்லாம்.
ஓகேங்க. ஒரு 1000 2000 முன் பண்ணால் கொடுத்துடலாம்.
முன்ன பின்ன கொடுக்கலாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். ஓகே ஓகே. மாடு வேணும், அருமையாக இருக்குதுண்ணா. சிம்பிளாக இருந்தாலும் மாடு சூப்பராக இருக்குது.
அருமையான மாடு. ஆ
சும்மா வீட்டு வளர்ப்புக்காகண்ணா.
வளர்ப்புக்காங்க.
அண்ணா வணக்கங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்கள்.
மாடு என்ன விலைங்க சொல்லுங்கள் நம்மளுது?
27 ரூபா சொல்லுங்கள்.
27ங்க. விலை ரொம்ப மலிவாக தெரியுது.
எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் விலை கம்மி தாங்க.
விலை கம்மிங்க.
ஆமாம், டல்லு தாங்க.
வியாபாரமே இன்றைக்கி கொஞ்சம் இல்லை. கை கறவைண்ணா சனையாண்ணா?
கைக்கறவை.
கை கறவைங்க. எத்தனை பல் மாடுண்ணா?
இது முளைப்பல்லு.
முளை பல்லுங்க. ஊசி போட்டுருங்களா?
ஊசி போட்டு 2 மாதம்னாங்க.
2 மாதம் ஆயிருக்குங்கிறாங்க. ஆனால் டெஸ்ட்டு இன்னும் பார்க்கல.
ஆமாம், அது தெரியல, பார்க்கல.
Okay right. விலை எவ்வளோ சொன்னீங்க?
27ங்க.
27. ஓகே. இப்போ கை கறவை பாலில் கறந்துருக்காண்ணா?
ஆ பால்
பால் இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
6 லிட்டருக்கு பார்க்கலாம்.
6 லிட்டர். காலைல 3 சாயங்காலம் 3 பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
6 லிட்டர் வந்து 27 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது என்ன விலைன்னா நம்ம ஒரு ஃபைனல் பண்ணலாம்.
ஒரு 25 கொடுத்துடலாம்.
25 ரூபா ஒரு 2 ரூபா உடச்சு கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம்.
ஓகே, அதுக்கு கம்மினா ஆகாது.
அதுக்கு கம்மியாக.
அன்றைக்கி 25 ரூபாய்க்கு மாடு கிடைக்குது. சரிங்களா?
ஆ
65 ஃபைனல் இல்லைங்களா?
ஆ ஃபைனல் கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா ஓகே.